என்னது இது, டயம் ஆயிட்டே இருக்கு, இன்னும் வீட்டுல இருந்து யாரும் வரலையே. வீட்டுல இருக்கிற நாலு பேர் கிளம்பி வரதுக்குள்ள நல்ல நேரமே முடிஞ்சிடும் போல. சட்டு புட்டுன்னு கடையை திறக்கலான்னு பார்த்தா இன்னும் ஆளையே காணோம். இவங்க கிளம்பி வராங்களா இல்லாட்டி படுத்து உறங்கிட்டு நாளைக்கு வருவாங்களான்னு தெரியலையே. ஆச்சி,
மாப்பிள்ளை தம்பி,
என்ன ஆச்சு? நேரம் போயிட்டே இருக்கு, இன்னும் எங்க மத்தவங்களாம் ஆளே காணோம். நீங்களும் சீக்கிரமா வந்துட்டீங்க, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே.
மாப்பிள்ளை தம்பி, அதுக்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டே வராங்க. தா பின்னாடி தான் வந்துட்டாங்க. கோவப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
நல்ல நேரம் முடிய போகுதுல ஆச்சி, அதுக்காக தான் நான் சொன்னேன். எப்பா அஸ்வினே வந்துட்டும்பா, திட்டாத. நீ திட்டுற சத்தம் அங்க வரைக்கும் கேக்குது பாத்துக்க. அதுக்கு இல்லப்பா, நல்ல நேரம் போயிட்டே இருக்குல்ல. இப்படி நாலு பேர் கிளம்பி வர்றதுக்கு நாலு மணி நேரமா? இது உங்களுக்கு கொஞ்சமாவது சரியா இருக்கா? உங்ககிட்ட நான் சொல்லிட்டு தானே வந்தேன், சீக்கிரமா வாங்க, நான் முன்னாடி போய் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்றேன்னு. நீங்க என்னடான்னா இவ்வளவு நேரம் கழிச்சு வர்றீங்க.
நல்லா சொல்லுங்க மாப்பிள்ளை, நானும் அப்ப இருந்து இதுதான் சொல்லிட்டு இருக்கேன், சீக்கிரமா போவோம் சீக்கிரமா போவோம்னு. எங்க பொறுமையா ஆடி வச்சுக்கிட்டு புடவைய கட்டிக்கிட்டு வராங்க. உங்க பொண்டாட்டி தான் இவ்வளவு நேரம் பண்ண, அவ பண்ண காரியத்தாலத்தையா இவ்வளவு நேரம் ஆச்சு.
என்னங்க, நான் தான் உங்ககிட்ட நேத்திக்கே சொல்லியிருந்தேன்ல, சரோஜாக்கு பூ கடை திறக்க போறோம்னு. நீங்க கூட சரி சரின்னு சொல்லிட்டு தானே வந்தீங்க.
ஆமால, நான் மறைஞ்சே போயிட்டேன். சரி சரி, சரோஜா வரலையா?
சரோஜாக்கு இப்பதானே கடை திறந்திருக்கு, அதனால அவளை அங்கேயே இருக்க சொல்லியிருக்கேன். அப்புறம் மாட்டிக்கு கிளம்பி வருவா.
ம் சரி.
ஆமா மாப்பிள்ளை தம்பி, என்ன கடையை முக்காடு போட்டு மூடி வச்சிருக்கீங்க? நாங்கெல்லாம் கடையை பார்த்து கண்ணு வச்சிருவோமே, இப்படி துணியை போட்டு மூடி வச்சிருக்கீங்களாக்கா?
எக்கா அப்படி இல்லை, ஒண்ணும் இல்லக்கா. கடையை திறந்ததுக்கு அப்புறமா எல்லாருக்கும் காட்டலாமேன்னு மூடி வச்சிருக்கோம், மற்றபடி வேற ஒண்ணும் இல்லை. இதா இப்ப கடை திறந்துருப்போம்ல, அப்புறம் என்ன, நீங்களே பாத்துக்கிடுங்க.
அடே சின்ராசு, ஏண்டா சின்ராசு, உன் பொண்டாட்டிக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதாடா? ஆட்டு மந்த மாதிரி ஊர்ல இருக்கிற ஆளெல்லாம் வர வச்சிருக்கா. என்னமோ கடை திறக்கிற கடை திறக்குன்னு ரொம்ப தான் கடை பேத்திட்டு கிடக்கா. சீமையில இல்லாத கடை. இவ கடை பார்த்து எல்லாரும் சிரிக்க தான் போறாங்க. இவ என்னடான்னா ஊர்ல இருக்கிற எல்லாம் வர வச்சிருக்கா. இதெல்லாம் நீ என்னன்னு கேட்க மாட்டியா?
எம்மா, ஒரு வீட்டுல நல்லது கெட்டது நடந்தா நாலு பேர் வரதான் செய்வாங்க, போகதான் செய்வாங்க. யாருமே வரக்கூடாதுன்னா அதுக்கு பேர் வீடே கிடையாது பாத்துக்குங்க. வீட்டுக்கு வந்திருக்க விருந்தாளிய நாம தான் நல்லபடியா கவனிச்சு அனுப்பணும். அது விட்டுவிட்டு இப்படி முகம் சொல்லிக்கிற மாதிரி ஏன் பேசிட்டே இருக்கீங்க? இங்கேயே வந்து தயவு செஞ்சு சண்டை போடாதீங்கம்மா. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எதுக்காக இப்படி பழைய புடவை கட்டிட்டு வந்திருக்கீங்க? அன்னைக்கு தானே புது புடவை எடுத்தீங்க, அதை கட்டிட்டு வந்திருக்கலாம்ல. எல்லாரும் என்ன நினைப்பாங்க? மான மரியாதை தான் போகும். இப்படி பழைய புடவையை கட்டிட்டு வந்திருக்கீங்க. ஒரு விசேஷம்னா புது புடவை கட்டுறது தானே உங்களுக்கு புது புடவை எடுத்து தரோம். அது என்னடா பொட்டியில் வச்சு பூட்டி வச்சிருக்கீங்க, கட்டிட்டு வர வேண்டியதானே?
எது அந்த பஞ்சு மிட்டாய் கலர் புடவையா?
நீங்க தானேம்மா பார்த்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்தீங்க. அது பஞ்சு மிட்டாயோ இல்ல ஆரஞ்சு மிட்டாயோ, ஆனா அதை நீங்க தானே எடுத்தீங்க. அப்புறம் என்ன, அந்த புடவை தான் வேணும்னு நீங்க அன்னைக்கு ஆசைப்பட்டதுனால தானே உங்களுக்கு அந்த புடவையை எடுத்து கொடுத்தோம். இப்ப என்னடான்னா அதை போய் வேண்டாம்னு சொல்றீங்க.
எது நான் வேணும்னு எடுத்தனா? நீங்க ரெண்டு பேருங்க வேணும்ட்டு அந்த பஞ்சு மிட்டாய் கலர் புடவை ஏன் தலையில கட்டிட்டீங்க? பாரு அந்த கிழவிய பாரு, பல பலன்னு அஞ்சாயிரம் ரூபாய் பட்டு புடவை கட்டிட்டு கிடக்கு. ஆனா நான் சாதாரண பஞ்சு மிட்டாய் கலர் புடவை, அதுவும் ஆயிரம் ரூபாய், அதை கட்டிட்டு வர சொல்றியா? என்னால முடியாது. அதுக்கு பேசாம இந்த பழைய புடவை நான் கட்டிப்பேன்.
ஹம், உங்களெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல. தயவு செஞ்சு இங்கே வந்து சண்டை கலப்பாதீங்கம்மா, கம்முன்னு இருக்க.
எத்தை உங்க மவன்கிட்ட அப்படி என்னத்தை தான் பேசிட்டு இருக்கீங்க தெரியலையே.
ஏ பாக்கு வத்தலையே பாத்தியான்னு கேட்டுட்டு இருக்கேன். அட சம்மங்கம்மா, உங்களுக்கு பாக்கு வத்தல போற பழக்க வழக்கம் கூட இருக்கா? முன்னாலே சொல்லிருந்தீங்கன்னா எங்க வீட்டுல பைப்புள்ள வெத்தலை பாக்கா கிடக்கு, வரும்போது கொண்டாந்துருப்பில்ல. ஆமா, இந்த கேள்வி ஒண்ணு கடுப்பேத்திக்கிட்டு. சின்ன பொண்ணு இன்னும் எதுக்காக காத்துட்டு இருக்க? சீக்கிரம் நல்ல நேரமே முடிய போகுது. கடையை திறந்தீங்கன்னா அந்த கடைக்கு யார் பேர் வச்சிருக்கோம், கடையை எப்படி கட்டியிருக்குன்னு எல்லாரும் பாப்பாங்கல்ல. ஆமா சின்ன பொண்ணு, நாங்களும் எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்குது, சட்டுப்புடுன்னு கடையை தர.
திறக்கிறேன் திறக்கிறேன், கவலைப்படாதீங்க. கடைக்கு ஸ்கிரீன் எல்லாம் போட்டு முடிச்சிருக்கும்ல, அப்படின்னா இந்த கடையை திறக்கிறதுக்கு ஒரு சீப் கெஸ்ட் வேண்டாமா?
என்னது சீப்பா?
ஐயோ ஆச்சி, சீப் இல்ல சீப் கெஸ்ட் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, இவ கடைக்கு ஒரு சீப்பு கெஸ்ட் வருதான் கேளு. யாரு சின்ன பொண்ணு அந்த சீப் கெஸ்ட்? என்ன நம்மள பாக்குறா? ஒருவேளை நாம தான் அந்த சீப் கெஸ்டோ?
எதுக்காக இப்படி சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி அங்க போய் குறுக்க நின்னுட்டு இருக்கீங்க? இந்த பக்கம் வந்து ஓரமா நில்லுங்க.
என்னது, நான் சிவ பூஜையில வந்து கரடியா? ஏண்டி பேச மாட்டேன்? ம், எல்லாம் ஏன் நேரம் கடை வச்சுட்டுன்ற திமிரு, அதே இப்படின்னா கண்டபடி பேசிட்டு இருக்கா.
அங்கிள் என்ன அந்த பக்கமா ஓரம் போய் நின்னுட்டு இருக்கீங்க? உங்க கையால தான் கடை திறக்கணும், சீக்கிரமா முன்னாடி வாங்க.
அம்மாடி மருமகளே, என்னம்மா சொல்ற? நானா இந்த கடையை திறக்கணும்னு சொல்றேன்? வேண்டாம்மா, வேற யாராச்சும் கடையை திறக்க சொல்லு.
என்ன அங்கிள் நீங்க இப்படி சொல்றீங்க? உங்க கையால தான் கடை திறக்கணும்னு நான் ஆசைப்படுதே.
ஏம்மா, வயசுல பெரியவங்க உங்க ஆச்சி அங்க இருக்காங்க, அவங்கள வச்சு கடையை திறக்கலாம்ல. நீ கஷ்டப்பட்டு உனக்கு கடையை கட்டுறதுக்கு காசு கொடுத்ததே உங்க ஆச்சி தான். அப்படி இருக்கும்போது அவங்க கையால கடை திறந்துக்கிட்டா நல்லது தானே?
ஆமாங்க அங்கிள், எங்க ஆச்சி தான் எனக்கு பணம் கொடுத்து உதவி செஞ்சுச்சு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நான் எத்தனையோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனா கஷ்டப்படும் போதெல்லாம் நமக்கு ஒருத்தங்க ஆறுதலா ஒரு வார்த்தை பேசினா கூட போதும், அந்த கஷ்டம் நமக்கு கண்ணுக்கே தெரியாது பாத்துருக்கேன். நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க எவ்வளவோ எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, எனக்கு சாதகமா பேசியிருக்கீங்க. சண்டை வரும்போதெல்லாம் நீங்க என் பக்கம் நின்று எனக்கு சாதகமா பேசியிருக்கீங்க. நான் கஷ்டப்படும் போதெல்லாம் கண்ணீரோட இருக்கும் போதெல்லாம் நீங்க ஆறுதலா வார்த்தை சொல்லியிருக்கீங்க. உங்களை மாதிரி ஒரு மாமனார், சேச்சே உங்களை மாதிரி ஒரு அப்பா கிடைக்க நான் கொடுத்த வச்சிருக்கணும். ஒவ்வொரு நாளும் நாங்க நல்லா இருக்கணும் நீங்க நினைச்சு எங்களை வாழ்த்தும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்கோங்க. உங்க கையால இந்த கடையை திறந்தீங்கன்னா எனக்கு பெருமையா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
அப்புறம் என்ன சம்மந்தி, எப்பயாவது இதை ஆசைப்படுதால, அவ ஆசைப்பட்ட மாதிரி கடையை உங்க கையால திறந்து வச்சிருக்க. ஆமாங்க ஐயா, சின்ன பொண்ணு ஆசைப்படுதுல, கடையை திறங்க. அடிச்சி ரொம்ப அசிங்கமா போச்சு. இவ எனக்கு அத்தன்ற மரியாதையும் கொடுக்கல, என்னை ஒரு ஆளாவும் மதிக்கல. இந்த மனுஷனும் அதுக்கு மேல இருக்காரு. அதே அவங்க கூட்டி சேர்ந்துக்கிட்டு நல்லா என்னைய அசிங்கப்படுத்தி விட்டாங்க. இங்க வந்தனே என் தப்புத்தியா.
சரிம்மா சரி, நீங்க எல்லாரும் சொல்றீங்க, அதனால நான் கடையை என் கையாலே திறக்கிறேன். அம்மாடி மருமகள, நீ இந்த ஒரு கடை இல்லம்மா, இந்த ஒரு கடையை பத்து கடை ஆக்கி அந்த பத்து கடையை பல கடை ஆக்கணும். அதுதான் இந்த மாமனாரோட ஒரே ஆசை.
பண்ணிடுவோம், சிறப்பா பண்ணிடுவோம்.
சரி சரி, தா இப்ப என் கடை திறந்துடலாம்.
வாவ், அடேங்க அப்பா, அண்ணன் லட்சுமி உணவகம் அவங்க அத்தை பேர்ல சின்ன பொண்ணு கடை ஆரம்பிச்சிருக்காளே. என்னது இது, இதை நாம எதிர்பார்க்கவே இல்லையே. நம்ம பேர்ல ஹோட்டல் கடை ஆரம்பிச்சிருக்கா.
அம்மாடி மருமகளே, அண்ணன் லட்சுமி உணவகம் அருமையான இருக்கு பேரு பாத்துக்கேன். உன் அத்தை பேர்ல இப்படி ஒரு கடை ஆரம்பிக்கணும் உனக்கு எப்படிமா யோசனை வந்துச்சு?
என்ன அங்கிள் இப்படி சொல்றீங்க? அன்னலட்சுமினா என்ன அர்த்தம்? எல்லாருக்கும் அன்னத்தை வாரி வாரி வழங்குறது அர்த்தம். அதே அவங்க பேரையே நான் இந்த கடைக்கு வச்சிருக்கேன்.
அம்மாடி மருமகளே, உண்மையை சொல்லுதே, உன் ஆச்சி பேரியோ இல்ல உன் புருஷன் பேரியோ, அப்படி இல்லைன்னா உனக்கு பிடிச்சவங்க பேரை தான் வச்சிருப்பியோன்னு நினைச்சேன். ஆனா இப்படி உன் அத்தைக்காரி பேரையோ உன் கடைக்கு வச்சிருப்பேன்னு சத்தியமா நான் எதிர்பார்க்கலாமா?
சின்ன பொண்ணு கடை ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஸ்வீட் டே கொண்டாடு. இந்த சந்தோஷமான விஷயத்துல எல்லாரும் சந்தோஷமா ஸ்வீட்டை சாப்பிடுங்க. இப்படியே வெளியே நின்று வேடிக்கை பார்த்தா என்ன அர்த்தம்? கடை உள்ளேயும் போய் வேடிக்கை பார்ப்போம். வாங்க எல்லாரும் உள்ள போவோம். ஆச்சி, இந்த கடைக்கு முத முதல்ல நீ தான் வளர்ந்த கால் எடுத்து வச்சு போகணும்னு நான் ஆசைப்படுதேன். அதனால நீ முதல்ல இந்த கடை உள்ள போ.
ஆமா, புகுந்த வீடு என்னைக்கும் உருப்படாது. அந்த மாதிரி இவங்க ஆட்சி எடுத்து வைக்கிற இந்த கடையை என்னைக்கும் உருப்பட போறது இல்ல.
ஆ வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள போலாம் வாங்க. என்னடி அன்னலட்சுமி ஆச்சரியமா பாத்துட்டு கிடக்க? பாத்தியாட்டி நம்ம மருமவள என்னமோ சொன்னியே, உன்னைய மதிக்கிறதே இல்ல, மரியாதையா குடுக்கறது இல்லைன்னு. இப்ப பாரு, அவ கஷ்டப்பட்டு கட்டின கடைக்கு உன் பேரை வச்சிருக்கா. அது உனக்கு எவ்வளவு பெருமை பாத்தியா?
மேய்க்கிறது பெருமை, இதுல என்ன பெருமை?
நான் கூட சத்தியமா எதிர்பார்க்கல உன் பேரை வைப்பான்னு. ஏதோ ஒரு சாமி பேரை தான் வச்சிருக்கோமோ இந்த புள்ளன்னு நினைச்சு பார்த்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தாதான் தெரியுது உன் பேரையே ஒரு ஹோட்டல் கடைக்கு வச்சிருக்கா. உம் உம் இன்னில இருந்து நீ ஒரு ஹோட்டல் கடைக்கு ஓனராக்கா.
ஆமா, அப்படியே உங்க மருமக சம்பாதிக்கிற பணத்தை பூராத்தையும் என் கையில வந்து கொண்டு வந்து கொடுத்துற மாதிரிக்கேன். ஒழுங்கா வெறுப்பேத்தாதீங்க. இந்த சின்ன முள்ளு போட்டு பெரிய மீனை பிடிப்பாங்க தெரியுமா? அந்த பழமொழி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கதை தான் இதுவான். இந்த ஊர்ல இருக்கிறீங்களா, நீ எப்ப பார்த்தாலும் உன் வீட்டு மருமகளை வேலை வாங்கிட்டே இருக்க, திட்டிட்டே கிடக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதனால அவங்க முன்னாடி இந்த மாதிரி ஹோட்டல் கடைக்கு என் பேரை வச்சா அதுக்கப்புறமாட்டிக்கு அவளை பத்தி பெருமையா பேசுவாங்கல்ல. அண்ணன் லட்சுமி கொடுமைப்படுத்தினாலும் அவளை ப மதிக்கிறா அப்படி இப்படின்னு அவளுக்கு மரியாதை கொடுப்பாங்கல்ல. அந்த சாக்குதே என் பேரை இந்த பேரை ஹோட்டல் கடை வச்சிருக்கா. நீங்க வேணா பாருங்க, கொஞ்ச நாள்ல இந்த பேரை எடுத்துட்டு வேற பேர் வைப்பா.
கெட்டி உன்னை சொல்லி தப்பில்லை, நாய் வலை நிமித்த முடியாது, உன்னையே திருத்த முடியாது. காலத்துக்கும் என்ன பண்ணாலும் அதை பத்தி நீ ஒரு நாள் யோசிக்க போறது இல்ல. உன் இஷ்டப்படியே பேச போற, அப்படித்தானே? உன் பேரை ஹோட்டல் கணக்க வச்சிருக்கேன்னு சந்தோஷப்படாம அப்படியே ஏதோ ஒரு சண்டை இழுத்து விடுற பத்தியா? உன்னால என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நியாயப்படி போனா சின்ன பொண்ணுகிட்ட தான் சொல்லியிருக்கணும். முன்னாடியே எனக்கு மட்டும் ஹோட்டல் கடைக்கு உன் பேர் வைப்பான்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா வைக்காதுன்னு சொல்லியிருப்பேன். ஆனா என்ன பண்றது, எனக்கு இப்பதானே தெரியுது.
போதும் போதும், வேணும்னா உங்க பேரை தூக்கி இந்த ஹோட்டல் கடையை வச்சுக்கீங்க. இது ஹோட்டல் கடையா இது? ம், குடிசையை போட்டுக்கிட்டு ஹோட்டல் கடையா? ஹோட்டல் கடை. இதுல நாலு பேர் கூட உட்காந்து நிம்மதியா தீங்க முடியாது. இதுல வேற பெருமை. இந்த கடையை கட்டுறதுக்காக கட்டு கட்டா பணத்தை செலவு பண்ணிக்க. இதுல வேற இந்த கடையை திறக்கிறதுக்கு சீப்பு கேஸ் தான்.
என்ன உன்னைய வச்சு இந்த கடை திறக்கலன்னே உனக்கு பொறாம?
அந்த பொண்ணுக்கு நீங்க வக்காலத்து வாங்குறீங்களா, அதனால தான் உங்களை வச்சுக்கிட்டு இந்த கடையை திறந்தா. நானும் உங்களை மாதிரி அவளுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா என்னைய வச்சு இந்த கடையை திறந்திருப்பா. ஆனா நான் அவளை எப்ப பார்த்தாலும் திட்டிட்டே இருக்கல, அதனாலதான் என்னை அசிங்கப்படுத்தணும்னே அத்தனை பேரு முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தணும்னே உங்களை கூப்பிட்டு வச்சு இந்த கடையை திறக்க வச்சிருக்கா. ஏதோ ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி மூலையில நின்றுட்டு இருக்கேன். அத்தனை பேர் மூஞ்சியை பார்க்கணுமே. ச்சே, எனக்கு அவ்வளவு கஷ்டமா போச்சு. என்னை அசிங்கப்படுத்தணும்னே அவ என்னை எங்க வர வச்சிருக்கா. நீங்க கூப்பிட்டீங்கன்னு இருக்காண்டி வந்த பாத்தீங்களா, என்ன சொல்லணும்.
உன் வாயாலே ஒத்துக்கிட்டியே அந்த பொண்ணை எப்ப பார்த்தாலும் திட்டிகிட்டே கிடக்குன்னு. அது வரைக்கும் சந்தோஷம். இதுக்கு மேல நீ இங்க இருந்துன்னு வச்சுக்க, சண்டை மேல சண்டை வந்துகிட்டே தான் இருக்கும். ஊர்ல இருந்து வந்தவங்க முன்னாடி சண்டை போட்டு அசிங்கப்படுத்தி உன்னை நீயே அசிங்கப்படுத்திக்காத. தயவு செஞ்சு வீட்டுக்கு கிளம்பு.
ஓஹோ, காரியம் முடிஞ்ச உடனே கையை கழுவலான்னு பாக்குறீங்களோ? உங்க காரியம் முடியும்னா மட்டும் காலை பிடிப்பீங்க, காரியம் முடிஞ்சா என் கழுத்தை பிடிப்பீங்களா? நான் வர மாட்டேன்னு அப்பவே சொன்னேன்ல, வந்துதான் ஆகணும்னு வம்பு பண்ணிவிட்டு இப்போ கடையெல்லாம் திறந்து முடிச்ச உடனே என்னை வீட்டுக்கு கிளம்ப சொல்லிட்டீங்க.
அப்பா ஏட்டி, உன்கிட்ட இப்படியும் பேச முடியல அப்படியும் பேச முடியல. வாயை முடிக்கிட்டு இருக்கிறதா இருந்தா இங்க இரு, இல்லாட்டி வீட்டுக்கு கிளம்பு.
இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்க மாட்டேன். அது எனக்கு தான் மானக்கேடு மரியாதை கேடு. இதுக்கப்புறம் எங்கேயாச்சும் இங்க வா அங்க வான்னு சொல்லுவீங்களே, அப்ப இருக்கிற உங்களுக்கு நீங்க தாராளமா உள்ள போய் உங்க கடையை சுத்துக, இல்ல ஊரை சுத்துக, இல்ல உங்க புள்ளைய சுத்துக, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனா ஒண்ணு, இதுக்கப்புறம் என்ன கடுப்பேத்துவீங்களே, இங்க வான்னு அங்க வான்னு சொல்லுவீங்களே, அப்புறம் இருக்கு உங்களுக்கு கடையன் கடை. இந்த கடையில வடையை கூட உட்காந்து திங்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கடையை கட்டிவிட்டு கடுப்பேத்திட்டு கிடக்கீங்க. இதுக்கு ஓவர் பில்டப் வேற பில்டப். நான் இங்கிருந்து போறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் ஊர்ல இருந்து வந்திருக்காங்க பாருங்க, இந்த குந்தாணி அவளோட கூட்டாளி அவங்க அத்தனை பேரையும் இப்படியே பஸ் பிடிச்சி ஊரை அனுப்புவிங்க, அந்த வழியை பாருங்க. அப்புறம் அந்த சின்ன பொண்ணோட ஆச்சி இருக்கா பாத்தீங்களா, அந்த கிழவியும் இப்படியே ஊருக்கு கிளப்பி விடுங்க. நம்ம வீட்டுக்கு மட்டும் அழைச்சிட்டு வந்தீங்க அப்புறம் நான் அப்புறம் என்ன ஆகணும் எனக்கு தெரியாது. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து விருந்து வைக்கிறேன் மருந்து வைக்கிறேன்னு அவங்க ஏதாச்சும் கூட்டிட்டு வந்தீங்க அப்புறம் இருக்கு உங்க அத்தனை பேருக்கும். கடை வைக்கிறாங்க கடை.
இவெல்லாம் திருந்தவே மாட்டான். அம்மாடி மருமவள, வந்தவங்கள வெறும் கையோட அனுப்பாதே. வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் விருந்து வச்சு வவுறாரு சாப்பிட்டுட்டு இருந்துட்டு சாயங்காலமா போகட்டும், சரியா? யாரு என்ன சொல்றாங்கன்னு நான் பாத்துக்கிறேன். அத்தனை பேருக்கு விருந்து வைக்கிறோம் இன்னைக்கு.